உன் மனதிலிருந்து வந்த பிரார்த்தனைகள் என்னுடைய பாதத்தில் விழுந்த பொழுது நான் விழித்து விண்ணிலிருந்து அருள்மழையை பொழிய ஆரம்பித்து மறுபடியும் நீ பிறந்தது போல உனக்காக ஒரு புது வாழ்க்கையை கொடுத்து உன் ஆசைகள் அத்தனையையும் நான் நிறைவேற்றுவேன். நீ என்னை நம்பு, நான் உன்னை காப்பேன் என்பதுதான் நான் என் பக்தர்களுக்கு சொல்லக்கூடியது. அந்த நம்பிக்கை இன்று பசுமையாக முளைக்கப் போகின்றது. நீ கேட்டிருப்பது என்னுடைய அருளோடு சேர்ந்து நற்செய்தியாக இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய செவி வந்து சேரும். நீ தொலைந்து போன அந்த நம்பிக்கையை தேடிக்கொண்டிருக்கின்றாய். நெடுநாள் பழைய நம்பிக்கையின் புதிய ஜீவனாக நான் இன்று உனக்கு திருப்பி கொடுக்கப் போகின்றேன். எதிர்பார்க்காமல் திடீரென்று ஏதாவது ஒன்று கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அது கடிதமாக இருக்கலாம், அழைப்பாக இருக்கலாம், பழைய எண்ணங்களினுடைய நினைவூட்டலாக இருக்கலாம். கண்ணில் தெரியக்கூடிய அந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அற்புதத்தை இப்பொழுது ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் அந்த நற்செய்தி உன்னை வந்து சேரும். நீ காத்திருந்ததற்கு முடிவு கிடைத்துவிடும். மாற்றம் வர தொடங்கிவிடும். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது மலரும். உன் மனதிலுள்ள அழுக்கான அந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக சாயின் வாசலின் வழியாக விழுந்துவிடும். என்னுடைய ஆசி தீட்டலாகி தூய நற்செய்தியாக இப்பொழுது உன்னிடம் வந்து சேரும். இந்த ஒரு செய்தி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. உன்னை உயர்த்தக்கூடிய சக்தி கொண்டது. உன்னுடைய இல்லம் முழுவதும் ஒளியை கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. உன்னுடைய கண்ணீர் இருளான வாழ்க்கை ஒளி நிறைந்த வாழ்க்கையாகவும் புன்னகையாகவும் மாறும். எத்தனை நாட்களாக காத்திருந்தாய் என்று எனக்கு தெரியும். அதற்கான பதிலோடு தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். அழகாக, அமைதியாக, வலிமையாக இனி உன் வாழ்க்கை மாறும். தினம் தினம் ஏதோ ஒரு சவால்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை சவால்களும் வெற்றியை கொடுத்து விடுவதில்லை. ஒரு சில சவால்கள் உனக்கு தோல்வியையும் கொடுக்கின்றது. ஆனால் அந்த சமயத்தில் தான் மனம் தளராமல் அதிலிருந்து என்ன விஷயத்தை நீ கற்றுக்கொண்டாய் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை செம்மையாக்குவதற்கு தான் இந்த பாபா அத்தனை வழிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். உன் எண்ணங்களின் தூய்மையின் வழியாக நான் உன்னுடைய உள்ளத்தில் நுழைந்து விட்டேன். இப்பொழுது இல்லத்தில் வாசம் செய்கின்றேன். உன் வாழ்க்கையிலும் நிறைந்திருந்து எல்லா வழிகாட்டுதல்களையும் நன்மைகளையும் உடனுக்குடன் கொடுத்து வாழ்நாள் முழுக்க உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீ செய்த பூஜைகள், வழிபாடுகள், என் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை எதுவுமே வீண் கிடையாது. அடக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அன்போடு, பரிவோடு, இரக்கத்தோடு வாழுகின்றாய். உன் மனதிற்கு அமைதியும் வாழ்விற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன்.
நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி, நீ எதிர்பார்க்காத மகிழ்ச்சி என அத்தனையும் இனி உன் வீட்டு வாசல் தேடி வரும். நம்பிக்கைக்கான பரிசு இது. உன் வாழ்க்கையை யாராலும் சரி செய்ய முடியாத அளவிற்கு இருந்தாலும் இந்த பாபாவின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை அத்தனையையும் சுலபமாக சரி செய்து உனக்கான நேரத்தையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி எடுப்பவர்களுக்கு மட்டுமே வெற்றி. அந்த வகையில் நீ அனுதினமும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கனவு நனவாக வேண்டும் என்று, உன் இலக்கை எட்டி பிடிக்க வேண்டும் என்று அத்தனையையும் நான் நிறைவேற்றி தருவேன். பக்கபலமாக நானே இருந்து உனக்கு வழிகாட்டுவேன். பாபா நானே உன் பக்கம் இருக்க, உன் பலமாக இருக்க, உன் மனதின் வலிமையாக இருக்க நீ எதை பற்றியும் பயம் கொள்ளாதே. பயத்தை விட்டுவிடு. இந்த பாபாவை நினைத்துக்கொள். தைரியம் தானாக பிறக்கும். நல்லது நடக்கும்.